நீங்க வந்து உங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் நிறைய எம்களை பேசினீர்கள் முஸ்லீம்கள் என்றீர்கள் முல்லா என்றீர்கள் முஜ்ரா என்றீர்கள் முகல் என்றீர்கள் இப்படி பல எம்களை குறித்து பேசினீர்கள் ஆனால் மணிப்பூர் என்கின்ற அந்த ஒரு எம் மட்டும் உங்களுடைய வாயிலிருந்து வரவே இல்லையே என்று செருப்பால் அடித்தது போன்று பல கேள்விகளை வந்து பகவா மொய்த்ரா அவர்கள் வந்து கேட்டிருந்தார் என்னை ஒருவரை நீங்கள் பதவி நீக்கம் செய்ததன் மூலமாக அறுபத்தி ஆறு எம்பிக்களை வந்து இழந்திருக்கிறீர்கள் நீங்கள் இதற்கு முன்னர் எவ்வாறு எங்களை கையாண்டீர்களோ அதே முறையில் இப்போது நீங்கள் எங்களை கையாள முடியாது இருநூத்தி முப்பதுக்கும் அதிகமான எம்பிக்கள் எதிர்க்கட்சியின் சார்பாக நாங்கள் வந்திருக்கிறோம் நெருப்பாற்றில் நீந்தி வந்திருக்கிறோம் நீங்கள் எங்களை எதுவும் செய்துவிட முடியாது என்கின்ற ஒரு தைரியத்தோடும் ஒரு ஒரு பெரிய நம்பிக்கையோடும் மஹுவா மொய்த்ரா அவர்கள் பேசியதை வந்து பார்க்க முடிந்தது செய்தியும் சிந்தனையும் என்கின்ற நிகழ்ச்சியின் வாயிலாக தினந்தோறும் பத்திரிகைகளில் செய்தி சேனல்களில் வரக்கூடிய செய்திகளையும் அது குறித்த நமது பார்வைகளையும் பார்த்து வருகின்றோம் அந்த அடிப்படையில் சமீபத்தில் நிறைவுற்ற நாடாளுமன்ற இரு அவைகளினுடைய கூட்டுத்தொடர்கள் அது குறித்த முக்கியமான செய்திகளை நாம் பார்க்கவிருக்கின்றோம் நடந்து முடிந்த தேர்தல்களுக்கு பிறகு தற்போது நாடாளுமன்றத்தின் இரவைகளும் கூடி மக்களவையில் உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய பதவி பிரமாணங்களை எடுத்துக்கொண்டார்கள் அதற்கு பிறகு சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்பட்டார் அதற்கு பிறகு ஜனாதிபதியினுடைய உரை நிகழ்ந்தது ஜனாதிபதியினுடைய உரைக்கு பிறகு நன்றி தெரிவிக்கக்கூடிய உரைகள் நிகழ்ந்தன இந்த விஷயங்கள் குறித்து தான் நாம் வந்து பார்க்க பார்க்கவிருக்கிறோம் இப்போ நாம் பேசிய விஷயங்கள் எப்போதும் வழக்கமாக எல்லா அரசாங்கங்களிலும் நடக்கக்கூடியவையாக இருந்தாலும் சமீபத்தில் நடந்து முடிந்திருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் என்பது முற்றிலுமாக வேறுபட்டு இருந்ததை பார்க்க முடிகிறது கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக நாடாளுமன்றம் என்பது ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இல்லாமல் இயங்கிக் கொண்டு இருந்தது எதிர்க்கட்சி தலைவர்களாக இருப்பதற்கு குறிப்பிட்ட அளவிற்கு உறுப்பினர்கள் தேவை அது எந்த ஒரு பெரிய கட்சிக்கும் இல்லை என்கின்ற அடிப்படையில் காங்கிரஸுக்கு நாடாளுமன்றத்தினுடைய லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் என்று சொல்லக்கூடிய நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவருடைய பதவி கொடுக்கப்படவில்லை எதிர்கட்சித் தலைவர் பதவி என்பது ஒரு கேபினட் அமைச்சருக்கு நிகரான ஒரு பதவி அது அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய அங்கீகாரம் அதற்கென்று சிறப்பு அதிகாரங்கள் இருக்கக்கூடிய ஒரு பதவி அந்த பதவி இல்லாமல் கடந்த பத்து ஆண்டு காலமாக இயங்கி கொண்டிருந்த நிலை மாறி தற்போது அதிகப்படியான உறுப்பினர்களை பெற்றிருக்கக்கூடிய அடிப்படையில் தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஒரு நாலு பேர்னு சொல்லி நூற்றி மூணுக்கு நிகரான உறுப்பினர்களை பெற்றிருக்கக்கூடிய அடிப்படையில் காங்கிரஸுக்கு அந்த லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் என்று சொல்லக்கூடிய எதிர்க்கட்சி தலைவருடைய பதவி வந்து கொடுக்கப்பட்டு இருக்கிறது இந்த அடிப்படையில் இது ஒரு சடங்கு சம்பிரதாயமாக மட்டும் இல்லாமல் எவ்வாறு தேர்தலுக்கு முன்னர் இந்தியா கூட்டணியை சார்ந்தவர்கள் பிஜேபி மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகளை கொள்கை ரீதியாக களத்தில் எதிர்த்தார்களோ அந்த விஷயத்தை நாடாளுமன்றத்திலும் அழகிய முறையில் இருப்பதை வந்து பார்க்க முடிகிறது குறிப்பாக சொல்ல வேண்டுமே ஆனால் ஜனாதிபதியினுடைய உரை நிகழ்ந்து முடிந்ததற்கு பிறகு முக்கியமான பிரச்சனையாக இருக்கக்கூடிய நீட் குறித்த ஒரு பெரிய ஒரு சலசலப்பு நாடாளுமன்றத்தில் நடந்தது பொதுவாக ஜனாதிபதியினுடைய உரை முடிந்ததற்கு பிறகு ஜனாதிபதியினுடைய உரைக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு கூட்டம் என்பது நடக்க வேண்டும் ஆனால் நீட் என்கின்ற ஒரு பிரச்சனை பெரிய அளவில் பூதாகரமாக உருவாகி இருக்கிறது நீட்டுக்கு பிறகு நீட் பிஜி என்கின்ற தேர்வு சிஎஸ்ஐஆர் நெட் என்கின்ற தேர்வு நெட் என்கின்ற இன்னொரு தேர்வு அனைத்தும் வந்து ரத்து செய்யப்பட்டு இருக்கிறது பல பேர் தேர்வுக்காக தயாராகி தேர்வு எழுத முடியாத ஒரு நிலை உருவாகியிருக்கிறது நீட்டு தேர்வை எழுதியவர்களில் ஒரு குறிப்பிட்ட தேர்வு மையத்தில் இருந்து வந்தவர்கள் அதிகமான மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள் எழுநூற்றி இருபதற்கு நிகராக எடுத்தவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் எழுநூறு அறுநூத்தி தொண்ணூறுக்கு மேல் நிறைய பேர் எடுத்திருக்கிறார்கள் இது இதற்கு முன்னர் இல்லாத அளவுக்கு இது கிட்டத்தட்ட அந்த பிஜேபியினுடைய ஆதரவு பெற்றிருக்கக்கூடிய சில கோச்சிங் சென்டரில் படிக்கக்கூடிய பலர் அதிகமான மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள் ஒரு கோச்சிங் சென்டரில் படித்த ஒரு மாணவி ப்ளஸ் டூவில் அதிகமான மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறார் ஒரு தேர்வு மையத்தில் பிளாங்க் பேப்பராக கொடுத்து விட்டு சென்ற நேரத்தில் அதிலிருந்து பல பேர் அதிக மதிப்பெண்களை பெற்றிருப்பது போன்று அதை வந்து தேர்வர்களே திருத்தி போற்ற மாதிரியான ஒரு மதிப்பெண்கள் வந்து வந்திருக்கிறது வெஸ்ட் பெங்காலில் பீகார்ல பலர் வந்து இந்த விஷயத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் லீக்கான பேப்பர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக எரிக்கப்பட்டிருக்கிறது பல இடங்களில் இந்த மாதிரி பல கொடுமையான சம்பவங்கள் நடந்து மாணவர்கள் எல்லாம் பெரிய மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் இது தேர்தல் முடிந்து அந்த தேர்தல் முடிவுகள் வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நிலையிலேயே இந்த நீட் பிரச்சனை என்பது பெரிதாக பேசப்பட்டது இதற்காக பல இடங்களில் எதிர்கட்சிகள் போராட்டங்களை நடத்தினார்கள் இந்த பிரச்சனை பேசப்பட வேண்டும் என்று எதிர்கட்சி முதல் நாளிலேயே கடுமையான ஒரு கோஷங்களை எழுப்பினார்கள் கோஷங்களை எழுப்பக்கூடிய அந்த நேரத்தில் பெரிய அளவிற்கு செய்யமெடுக்கப்படாமல் இந்த விஷயம் பேசப்படக்கூடாது இது முக்கியமான பிரச்சனை இல்லை என்று சொன்னார்கள் அப்போ வந்து இது முக்கியமான பிரச்சனை இல்லை என்றால் வேறு எது முக்கியமான பிரச்சனை இந்த நாட்டில் ஏறக்குறைய இருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான மாணவர்கள் எழுதிய ஒரு தேர்வுக்கு இந்த அளவிற்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்றால் என்ன நடக்கிறது இந்த நாட்டில் என்பது போன்ற ஒரு சூழலை முதல் நாளிலேயே எதிர்கட்சியினர் வந்து ஏற்படுத்தினார்கள் நீட்டு சம்பந்தமான விஷயங்களுக்காக பேசக்கூடிய நேரத்தில் நாடாளுமன்றம் எல்லாம் ஒத்தி வைக்கப்பட்டு பிறகு ஜனாதிபதியினுடைய உரைக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய உரைகள் வந்து நிகழ்ந்தது அதில் ஒவ்வொரு எதிர்கட்சியை சார்ந்தவர்களும் இதற்கு முன்னர் இல்லாத அளவிற்கு ஒரு கடுமையான வேகத்தில் கடும் கோபத்தில் கடும் அதிகாரத்தோடு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு உரையாக பலருடைய உரைகள் இருந்தது வந்து பார்க்க முடிந்தது ராகுல் காந்தி அவர்கள் பேசிய பேச்சு இதற்கு முன்னர் பாஜக வந்து எவ்வாறு எவ்வாறு எதிர்கட்சிகளை எதிர்கொண்டது என்பதையும் இப்போது எவ்வாறு எதிர்கொண்டது என்பதையும் ஒரு பெரிய ஒரு மாற்றம் வந்து அந்த இடத்துல வந்து தெரிகிறது உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால் ராகுல் காந்தி அவர்களுடைய ஆயுதங்களை வைத்து அவர்களை தாக்கியது போன்ற ஒரு சூழல் நிகழ்ந்தது அதாவது வந்து ஒரு பாராளுமன்றத்தில் பதாகையை வந்து காண்பிக்கக்கூடிய நேரத்தில் நாடாளுமன்றத்தினுடைய மக்களவை தலைவராக இருக்கக்கூடிய ஓம் பிர்லா வந்து இந்த பிளக்காடெல்லாம் காண்பிக்க கூடாதுன்னு சொல்லி விதியை வந்து சொல்ல உடனே அப்போ வந்து சிவனுடைய படத்தை வந்து காண்பிக்க கூடாதுன்னு நீங்க சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து மடக்கிறார் மடக்குன்னா வேற வழி இல்லாம அவங்க வந்து பண்ணக்கூடிய ஒரு வந்து உருவாகிறது அப்ப வந்து அவர் அந்த சிவனுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய பாம்புக்கு என்ன பொருள் பின்னாடி இருக்கக்கூடிய என்ன பொருள் அவர் கையை ஏன் வந்து இவ்வாறு வைத்திருக்கிறார் என்பது பல விஷயங்களை வந்து அவர் வந்து சொல்றார் இப்படி ஒவ்வொரு மதத்திலிருந்தும் ஒரு விஷயங்களை எடுத்து பேசுகிறார் திருமறை குரானில் இருக்கக்கூடிய வசனங்களை சொல்கிறார் நாயகம் சல்லாஹுலே அவர்களை சொல்லி குறித்து பேசும்போது பீஸ் பி அப்பான் ஹிம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார் प्रॉफेक्ट पीसॉन सेव नो फियर आई एम विस्लम में भी कहा गया है कि डरना नहीं है और जब इस्लाम में दुआ मांगी जाती है तो दोनों हाथ से दाए हाथ से अभय मुद्रा दिखाई देता है और पेशकूल पटासे मादरिया वाल पार्क पट्टी எதிர்கட்சி பேசக்கூடிய நேரத்தில் எதுவும் செய்ய முடியாமல் பெரிய அளவில் கடந்து கொதித்துக் கொண்டு இருக்கிறார்கள் அவர்கள் முக்கியமா என்ன ஒரு விஷயத்தை சொல்றாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மதங்களும் ஒரு விஷயத்தை போதிக்கிறது என்று சொல்லிவிட்டு அது அகிம்சையை போதிக்கிற சாத்விகமான முறையில் செயல்படணும் என்பதை வந்து யாருக்கும் பயப்படாதீர்கள் யாரையும் பயமுறுத்தாதீர்கள் என்கின்ற ஒரு விஷயத்தை போதிக்கிறது அமைதியை போதிக்கிறது விஷயங்களை எல்லாம் நேரத்தில் அவர் இந்து மதத்தை குறித்து பேசக்கூடிய நேரத்தில் இந்து மதம் இந்த சிவனுடைய அந்த விஷயங்களை எல்லாம் எடுத்து சொல்லி அவர் பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் இந்துக்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்று பிஜேபி குத்தி காண்பிப்பது போல பேசி அவர்கள் வந்து அகிம்சை அன்பை குறித்து போதிக்காமல் எப்போவும் வெறுப்பைத்தான்

நீங்க சொன்னா நீங்க சொல்லாத ஒரு விஷயத்தை சொன்னது மாதிரி உங்களுடைய வாயிலிருந்து போட்டு அப்படியே வந்து கொண்டு வருவாங்க ராகுல் காந்தி சொல்றாரு இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பெருமைகளை எல்லாம் சொல்லிட்டு ஹிந்துக்கள் என்று தங்களை சொல்லி இருக்கக்கூடியவர்கள் பிஜேபியை குத்தி காட்டுவது போல் அவர் பேசிக்கிட்டு சொல்லக்கூடிய நேரத்துல உடனே இவர் எந்திரிச்சு என்ன சொல்றாருன்னு சொல்லிக்கிட்டா இந்துக்களை அவமதித்து விட்டார்கள் என்று வழக்கம் போல அவங்களுடைய அந்த விளையாட்டை வந்து விளையாடணும் உடனே ராகுல் காந்தி வந்து இன்னும் கடுமையாக தாக்க ஆரம்பிக்கிறார் பிஜேபி வந்து இந்துக்களினுடைய பிரதிநிதி இல்லை ஆர் எஸ் எஸ் இந்துக்களினுடைய பிரதிநிதி இல்லை ஒட்டுமொத்த இந்துக்களினுடைய நீங்கள் இல்லை என்று வெட்டு ஒன்று என்பது போன்று அவர் வந்து பேசி ஒரு சம்மட்டி அடி பதில்களை வந்து தரமான பல சம்பவங்களை வந்து இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் த லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் என்கின்ற அந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தி வந்து ராகுல் காந்தி அவர்கள் கொடுத்திருக்கிறார் அதே மாதிரி திட்டம் என்பது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்று திட்டமாக இருக்குது அதில் பாதிக்கப்பட்ட கொல்லப்பட்டவர்களுக்கு பொருளாதாரம் கிடைக்காத ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது அதில் இறந்து போனவர்களுக்கு பொருளாதாரம் கிடைக்காத ஒரு சூழல் உருவாக இருக்கு என்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார் விவசாயிகளுக்கு வந்து மினிமம் செல்லிங் பிரைஸ் என்று சொல்லக்கூடிய எம்எஸ்பி என்று சொல்லக்கூடிய அந்த பயன்கள் கிடைக்காமல் போகிறது என்பதை குறித்து சொல்கிறார் எல்லாவற்றிற்கும் மேலாக நீட்டு குறித்து விவாதத்தை நீங்கள் வந்து செய்திருக்க வேண்டும் அதை நீங்கள் செய்யாமல் தவிர்த்து விட்டீர்கள் என்பதை வந்து சொல்கிறார் ஓம் பிர்லாவை குறித்து பேசக்கூடிய நேரத்தில் நான் வந்து நிற்கும் போது தலை நிமிர்ந்து நின்னீங்க உங்க மோடி வந்தவொன்னே குனிஞ்சிட்டீங்களே பயங்கர கும்பிடி போட்டுட்டீங்களே சொல்லிட்டு கிண்டல் செய்கிறார் எல்லா வகை நிலைகள்லையும் வந்து அழகான முறையில் பேச்சை வந்து அமைத்து கொண்டது போன்று வந்து தெரிகிறது ஓம் பிர்லா என்ன பதில் சொல்கிறாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா எனக்கு வயசுக்கு பெரியவங்க என்பதற்காக நாங்கள் வந்து தலை குனிகிறோம் அப்படின்னும் போது அதைத்தான் ஆரம்பத்திலே சொன்னாங்க ஒவ்வொரு மனுஷனுக்கும் ரெண்டு விதயம் இருக்குது உள்ளுக்குள்ளே எம்பியாக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி என்பவன் ஒரு தனியால் ராகுல் காந்தி எம்பியாக லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் என்பது போது தனியால் என்னுடைய விருப்பு வெறுப்பு எதுவும் இதில் வந்து வரக்கூடாது என்று சொல்லிவிட்டு அதைத்தான் உங்கள்கிட்டையும் எதிர்பார்க்குறோம் நீங்கள் சொல்வதற்கு தான் எல்லோரும் கட்டுப்படுத்த நீங்கள் யாருக்கும் கட்டுப்படக்கூடாது என்பதை சொல்லி அவர்களுடைய வாயை அடைத்து எல்லாவற்றிற்கும் மேலாக மாநில எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் சேர்ந்து இந்த மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பது போரி ஒரு அழகான முறையிலே அந்த உரையை வந்து முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார் வரலாற்றிலேயே முதன்முறையாக ஊரை விட்டு எப்போ பார்த்தாலும் பாராளுமன்றத்தில் இல்லாமல் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய மோடியவர்கள் ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து உரையை கேட்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார் ஒவ்வொரு விஷயத்தை ராகுல் காந்தி அவர்கள் பேசக்கூடிய நேரத்திலும் எதிர்தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் எந்திரிச்சு எதாவது பதில் சொல்லியாக வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு கொண்டு போய் சேர்க்கிறார்கள் மணிப்பூரை குறித்து பேசக்கூடிய நேரத்தில் ஒருவர் எகிரி குதிக்கிறார் அக்னிவீரை குறித்து பேசக்கூடிய நேரத்தில் ஒருவர் எகிரி குதிக்கிறார் இப்படி பலர் வந்து இந்த விஷயங்களை பேசக்கூடிய ஒரு சம்பவம் வந்து நிகழ்ந்திருக்கிறது அடுத்ததாக திரிணமூல் காங்கிரஸினுடைய மகுவா மொயத்ரா என்று கிருஷ்ணாநகர் என்கின்ற ஒரு தொகுதியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடியவர் சென்ற நாடாளுமன்றத்தில் வந்து ஒரு சொத்தை காரணத்தை சொல்லி அவருடைய பதவியை வந்து நீக்கினார்கள் மீண்டும் அவர் வெற்றி பெற்று உள்ளுக்குள்ள வந்தவர் அவர் பேச ஆரம்பிக்கும்போதே வந்து மோடி வந்து இடத்தை விட்டு கிளம்புறார் கிளம்ப

இருங்க என் தொகுதிக்கு நீங்க ரெண்டு வாட்டி வந்தீங்க கடைசியில் நாங்கள் தான் ஜெயிச்சோம் ஏன் எங்கே ஓடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து மிரட்டி அவரை வந்து உள்ள கூப்பிடுவது மாதிரியான ஒரு சூழலை வந்து பகவா அவர்கள் வந்து ஆரம்பித்தார்கள் வந்து உங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் நிறைய எம்களை பேசினீர்கள் முஸ்லீம்கள் முகல் என்றீர்கள் இப்படி பல எம்களை குறித்து பேசினீர்கள் ஆனால் மணிப்பூர் என்கின்ற அந்த ஒரு எம் மட்டும் உங்களுடைய வாயிலிருந்து வரவே இல்லையே என்று செருப்பால் அடித்தது போன்று பல கேள்விகளை வந்து மகுவா மொயத்ரா அவர்கள் வந்து கேட்டிருந்தார் என்னை ஒருவரை நீங்கள் பதவி நீக்கம் செய்ததன் மூலமாக அறுபத்தி ஆறு எம்பிக்களை வந்து இழந்திருக்கிறீர்கள் நீங்கள் இதற்கு முன்னர் எவ்வாறு எங்களை அதே முறையில் நீங்கள் எங்களை கையாள முடியாது இருநூத்தி முப்பதுக்கும் அதிகமான எம்பிக்கள் எதிர்கட்சியின் சார்பாக நாங்கள் வந்திருக்கிறோம் நெருப்பாற்றில் நீந்தி வந்திருக்கிறோம் நீங்கள் எங்களை எதுவும் செய்துவிட முடியாது என்கின்ற ஒரு தைரியத்தோடும் ஒரு ஒரு பெரிய நம்பிக்கையோடும் மகுவா மொயத்ரா அவர்கள் பேசியதை வந்து பார்க்க முடிந்தது அதே த திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து சகரிகா கோஷ் என்று சொல்லக்கூடிய ஒரு எம்பி ராஜ்யசபாவிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கிறார் அவர் வந்து ஒரு பெரிய இந்தியா டுடே சிஎன்என் நியூஸ் எயிட்டின் மாதிரியான பல பத்திரிகைகளில் வந்து முக்கியமான பத்திரிகை ஆசிரியராக பணியாற்றியவர் ராஜ்தீப் சரதாசாய் அவர்களுடைய மனைவியாக வந்து இருக்கிறார் பல புத்தகங்களை வந்து எழுதியிருக்கிறார் இந்தியாவினுடைய மிக முக்கியமான ஒரு மூத்த பத்திரிகையாளராக இருக்கிறார் அவர் சகரிகா கோஷ் அவர்களை வந்து திரிணாமுல் காங்கிரஸ் வந்து எம்பியாக ஆக்கியிருக்கிறார் அவரும் மிக சிறப்பான முறையில் பல கருத்துக்களை வந்து பதிவு செய்திருக்கிறார் உதாரணத்திற்கு வந்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் எந்த அளவிற்கு மோசமாக இருக்கிறார்கள் என்பதை அவர் வந்து பேசியிருக்கிறார் நீட்டு விஷயத்தை குறித்து பேசுகிறார்கள் அந்த விஷயத்தில் எந்த அளவிற்கு மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை குறித்து அழுத்தம் திருத்தமாக பேசியிருக்கிறார் தன்னுடைய மகன் ஒரு டாக்டர் இந்த விஷயத்தில் மாணவர்கள் எந்த அளவிற்கு மன அழுத்தத்திற்கு உள்ளாவார்கள் என்பதை குறித்து அவர் பேசியிருக்கிறார் அதே மாதிரி வந்து எப்ப பார்த்தாலும் எமர்ஜென்சி எமர்ஜென்சி பேசிக்கிட்டே இருக்கீங்களே எத்தனை வருஷத்துக்கு தான் நீங்க எமர்ஜென்சியை குறித்து நீங்கள் வந்து பேசுவீர்கள் நீங்க டெமோக்ரஸிக்கு எப்ப தான் வரப்போறீங்க எமர்ஜென்சின்னு வாயில தான் பேசுறீங்களே தவிர நூற்றுக்கணக்கானவர்களை கொண்டு போய் நீங்க ஜெயில வைத்திருக்கிறீர்களே என்று பேசியிருக்கிறார் சகரிகா கோஷ் போன்றவர்கள் ஒரு முக்கியமான ஒரு பேச்சுக்களை வந்து அந்த இடத்துல வந்து பேசியிருக்கிறாங்க அதே ராஜ்யசபாவில் ஜான் பிரிட்டா என்று சொல்லக்கூடிய கேரளத்தை சார்ந்த கம்யூனிஸ்ட் எம்பியாக இருந்தவர் அவர் எப்போதுமே வந்து நகைச்சுவையாக பேசக்கூடிய ஜான் பிரிட்டா அவர்கள் வந்து பெரிய அளவில் பேசிருக்கார் நீங்கள் வரலாற்றை எந்த அளவுக்கு மாற்றிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு சூழல் வரலாம் காந்தி வந்து சுட்டுக் கொல்லப்படவில்லை மாறாக அவர் வந்து ஜுரம் வந்து செத்து போயிட்டார் என்று கூட நீங்கள் வந்து வரலாற்றை மாற்றி எழுதுவீர்கள் அந்த இடத்துக்கு ஏன்பா கோட்ஸே வந்தார் அப்படின்னு சொல்லி கேட்டால் உடம்பு சரியில்லாம இருந்த காந்தியை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிறதுக்கு தான் கோட்ஸே வந்தார் என்று நீங்கள் சொல்வீர்கள் என்பது போன்று ஒரு நக்கலான ஒரு பேச்சை வந்து பேசுகிறார் அவருடைய பேச்சை வந்து ஜெகதீப் தன்கர் என்று சொல்லக்கூடிய ராஜ்யசபாவினுடைய சேர்மனாக இருக்கக்கூடிய வைஸ் பிரெசிடென்ட் வந்து தடுக்கக்கூடிய நேரத்தில் அவரையே எதிர்த்து நீங்கள் என்னை வந்து பேச்சை வந்து படைமாற்றுகிறீர்கள் என்னுடைய பேச்சை வந்து திசை திருப்புகிறீர்கள் என்று அவரையே குற்றம் சாட்டுகிறார் அவருடைய பேச்சை வந்து உடனடியாக நீங்கள் நிறுத்துங்கள்னு சொல்லி சொன்ன உடனே நக்கலாக தேங்க் யூ என்று சொல்லிக்கிட்டு உட்கார்ந்த உடனே அவர் வந்து என்னடா அசிங்கப்படுத்துலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சரி ஒரு முப்பது செகண்ட் பேசுங்கன்னா முப்பது செகண்ட் பேசின உடனே திரும்பவும் வந்து அசிங்கப்படுத்துகிறார் என்ன அசிங்கப்படுத்துறாருன்னு சொல்லி சொன்னா இந்த இடத்துல வந்து பொதுவாக வந்து சொல்வார்கள் கோடி மீடியா கோடி மீடியா என்று சொன்னால் ஹிந்தியில் தொடையில் உட்கார்ந்து கொண்டு ஒரு நாய் என்று அர்த்தம் எல்லா மீடியாக்களும் வந்து மோடிக்குத்தான் சப்போர்ட் பண்ணுறாங்க என்கிற வார்த்தைக்காக இதை வந்து பயன்படுத்துகிறாங்க அவர் அப்படி சொல்லலை அவங்க வந்து தொடையில் உட்காந்து இல்லை அவங்க காலிலேயே விழுந்து கிடக்கக்கூடிய மீடியாக்களாக வந்து கிடக்குது என்று சொல்லி கடைசியில் போதும் அவர் வந்து போதாவது நியாயமா முடிப்பார்னு சொல்லி பார்த்தா ஏன்னா பொதுவாக வந்து நீங்கள் வந்து ஒரு பேச்சை வந்து பாதியில் முடிங்கன்னு சொல்லி உடனே அங்கே இருக்கக்கூடிய எம்பிக்கெல்லாம் என்ன செய்வாங்க சார் டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் ஃபோர் மினிட்ஸ்னு சொல்லி கெஞ்சுவாங்க இவர் ஒன்றுமே கெஞ்சவே இல்லை அவர் சொன்ன ஒன்னு நக்களாவே ஓகேன்னு சொல்லிட்டு தேங்க்யூன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஒரு முப்பது செகண்ட் கொடுத்தா முப்பது செகண்ட்லையும் திரும்ப அடுத்து ஒரு குண்டத்துக்கு போட்டு திரும்ப ஒரு அசிங்கப்படுத்தி அவர் வந்து உட்கார இப்படி வந்து ராஜ்யசபாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சியினுடைய எம்பிக்கள் ஹஹரிகா கோஷ் அந்த ஜான் பிரிட்டா போன்றவர்கள் எல்லாம் வந்து செய்தார்கள் அதே மாதிரி மணிப்பூரில் இருந்து வந்திருந்த ஒரு காங்கிரஸ் எம்பி பி பிமல் ஜாம் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் I would keep quiet the moment the Prime Minister opened his mouth and the Nationalist Party says that right. Manipur is part of India and we care for the people of that state. The hurt, the anger has thrown a nobody like me to be part of this temple of democracy. Bidding the BJP cabinet minister think about the pain. மணிப்பூர் என்கின்ற ஒரு மாநிலம் இந்தியாவினுடைய வடகிழக்கு எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் அந்த மக்கள் வந்து இந்தியர்கள் இந்தியாவுக்காக உழைக்கக்கூடியவர்கள் உழைத்தவர்கள் அந்த மக்களை வந்து இன்னைக்கு இந்த அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய விதம் கிட்டத்தட்ட ஒரு வருடங்களாகிவிட்டது இன்னும் அந்த இடத்தில் வந்து உள்நாட்டு போர் நடந்து கொண்டிருக்கிறது குக்கி என்று சொல்லக்கூடிய மெய்டி என்று சொல்லக்கூடிய இரண்டு பக்கங்களில் இருக்கக்கூடிய மக்களும் ஒருவர் ஒருவர் துப்பாக்கி ஏந்தி தாக்கிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு கொண்டு போய் விட்டு விட்டார்கள் அங்கே இருக்கக்கூடிய வீரேந்திர சிங் என்று சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சர் எதை குறித்தும் கவலைப்படாமல் வந்து ஒரு பெரிய அளவிற்கு மக்களை பிரித்தாள்வதிலேயே குறியாக இருக்கிறார் அவருடைய ஆட்சியை கலைக்காமல் அந்த இடத்திற்கு இதுவரை செல்லாமல் மோடி இருந்து கொண்டிருக்க ார் இது குறித்து பல ஆண்டு காலமாக பேசிக் கொண்டிருந்தாலும் அந்த இடத்திலிருந்து வந்து அங்கு மக்களுக்காக பேசிய கூடியவர் அவ்வளவு உணர்ச்சி பூர்வமாக கோபத்தில் கொந்தளித்து அந்த மனிதர் வந்து பேசுகிறார் அறுபதாயிரம் மக்கள் அகதிகள் முகாம்களில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் தகுதி இல்லாத இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு அடிக்கும் அங்கே துப்பாக்கி ஏந்திய போலீஸ்காரர்கள் இருந்த நேரத்திலும் கூட அங்கே வந்து உள்நாட்டு கலவரம் என்பது நடந்து கொண்டு இருக்கிறது நாங்கள் இந்த நாட்டிற்காக ஏராளமானவற்றை செய்திருக்கிறோம் கைகளில் ஒரு சூசை பாமரை வந்து உயிரை குறித்து கவலைப்படாமல் கைகளில் பிடித்து எங்களுடைய மாநிலத்தை சார்ந்த ஒரு ராணுவ வீரர் மரணித்தார் அவருக்கு பரம்பீர் சக்ரா என்கின்ற விருதை வந்து கொடுத்தீர்கள் ஸ்ரீலங்காவிற்கு சென்று அங்கே கடந்த அந்த பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் நமக்கு உடன்பாடு இல்லை பட் அந்த மாதிரி இடத்துல போய் அவர்கள் வந்து அதாவது நாட்டுக்காக போனாங்க அந்த இடத்தில் இந்திய அரசாங்கம் செய்ததில் வந்து நமக்கு மாற்றுக் கருத்துகள் இருக்கலாம் அந்த அந்த நேரத்தில் இந்திய ராணுவம் அந்த இடத்தில் நடந்த அட்டுழியங்களில் நமக்கு மாற்றுக் கருத்து இருக்கலாம் ஆனால் அந்த இடத்தில் ஒரு இந்திய ராணுவ வீரராக போய் இந்திய நாட்டுக்காக மரணித்தவர்களாக அவங்க இருக்கிறாங்க மேரி கோம் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி இந்தியாவுக்காக குத்துச்சண்டையில் பல தங்க பதக்கங்களை வென்றிருக்கிறார்கள் இவர்களுக்கெல்லாம் என்ன நீங்கள் மரியாதையை கொடுத்தீர்கள் என்று அவர் வந்து ஒரு உணர்வுபூர்வமாக பேசுகிறார் அவர் இந்த அளவிற்கு கோபத்தில் அவர் வந்து கொந்தளிக்கிறார் அவருடைய பேச்சு வந்து அவ்வளவு கொந்தளிப்பாக இருக்கிறது அப்போ அவருடைய பேச்சுக்கு இடையூறாக வரக்கூடிய நேரத்தில் மணிப்பூரை குறித்து ஒரு வாரத்தை கூட பேசாமல் இருக்கக்கூடிய மோடியை குறித்து அவ்வளவு மோசமாக பேசுகிறார் ஒரு சாதாரணமான மனிதனாக என்னை மணிப்பூர் மக்கள் தேர்ந்தெடுத்து இங்கே அனுப்பியிருக்கிறார்கள் என்னுடைய வார்த்தையில் இருக்கக்கூடிய வேதனைகளை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் மணிப்பூர் மக்கள் இந்த நாட்டை சார்ந்தவர்கள்தானா என்பதை வந்து நீங்கள் வந்து நிரூபிப்பதற்கான தருணமாக இருக்கிறது மணிப்பூருக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் என்ன செய்யப்போகிறீர்கள் என்பதை குறித்து வாய் திறந்து பேசுங்கள் உங்களுடைய வாய்கள் பேசத் தொடங்கும் போது நாங்கள் அமைதியாகி விடுவோம் என்று உணர்ச்சி பூர்வமாக அந்த மனிதர் வந்து பேசிய விஷயங்களும் வந்து நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் வந்து நடக்குது மதுரையில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் எம்பியாக இருக்கக்கூடிய சகோதரர் வெங்கடேசன் அவர்கள் கட்டுமையான வருத்தெடுக்கக்கூடிய வகையில் தன்னுடைய உரையை வந்து அமைத்துக் கொள்கிறார் செங்கோல் என்கின்ற ஒன்றை வந்து வைத்திருக்கிறீர்கள் செங்கோல் தலையில் இருக்கக்கூடிய கிரீடம் முடியாட்சி இவர்களை எல்லாம் தூக்கி எரிந்துதான் இங்கே மக்களாட்சி என்பது நிறுவப்பட்டிருக்கிறது நீங்கள் செங்கோலை கொண்டு வந்து வைத்திருக்கிறீர்கள் செங்கோல் என்கின்ற ஒன்றை வைத்திருந்த அரசர்கள் தங்களுடைய அந்த எத்தனை பெண் வைத்திருந்தார்கள் என்கிறதை குறித்து வந்து அவர் பேசுகிறார் அது மட்டும் இல்லாமல் செங்கோல் என்பது அறம் குறித்து பேசக்கூடிய ஒன்றாக இருக்கிறது ஏதாவது ஒரு குறைந்தபட்ச தகுதி பிஜேபிக்கு இருக்கிறதா என்கின்ற ஒரு கேள்வி வந்து அவர் கேட்டிருக்கிறார் தமிழகத்தில் வந்து நீங்கள் வரக்கூடிய நேரத்தில் தமிழ்நாட்டில் முதல்ல தேர்தல் நடக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் என்னென்ன விஷயங்களை எல்லாம் நீங்கள் பேசுனீங்க இப்போ வந்து தமிழ்நாட்டை விட்டு போனதற்கு பிறகு பீகார் தேர்தலில் போயிட்டுனா பீகார் மாநிலத்தை சார்ந்தவர்களை வந்து தமிழர்கள் மதிப்பதில்லைன்னு சொல்லி சொன்னீங்க உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இதில் போய் உத்தரப்பிரதேசத்தை தமிழர்கள் மதிப்பதில்லைன்னு சொல்லி சொன்னீங்க இப்படி வந்து பீகாரிலேயும் உத்தரப்பிரதேசத்திலும் தமிழர்களை வந்து தரவுறைவாக பேசி ஓட்டு வாங்குவதற்காக நீங்கள் முயற்சி செய்தீர்கள் என்பதை எல்லாம் குறித்து மிக கடுமையாக சு வெங்கடேசன் வந்து வைத்தார் அதே மாதிரி திமுகவை சார்ந்த ஆர் ஆசா அவர்கள் பேசினார் நீங்கள் வந்து இஸ்லாமியர்களை வெளிநாட்டில் இருந்து வந்தவர்கள் என்று சொல்வீர்களே ஆனால் ஆரியர்களையும் வெளிநாட்டில் இருந்து வந்தவர்கள் என்றுதான் நீங்கள் சொல்ல வேண்டும் என்பது மாதிரியான வந்து ஒரு விஷயங்களை வந்து வைத்து பேசினார் இல்லை எமர்ஜென்சி எமர்ஜென்சி என்று எமர்ஜென்சியை பற்றி பேசுகிறீர்கள் எமர்ஜென்சியால் நாங்களும் பாதிக்கப்பட்டோம் மாற்றுக்கிறது இல்லை ஆனால் எமர்ஜென்சியை பற்றி பேசுவதற்கான தகுதி உங்களுக்கு இருக்கிறதா நீங்கள் எமர்ஜென்சியில் நடந்த பிரச்சனைகளுக்காக இந்திரா காந்தி அவர்கள் மன்னிப்பு கேட்டார் பிறகு அந்த எமர்ஜென்சியில் நடந்த தவறுகளை வந்து திருத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இருந்தது ஆனால் நீங்கள் செய்வது பச்சை பாசிசம் என்று சொல்கிறார் மனிதர்களுக்கு எதிராக வெறுப்பை விதைக்கிறீர்கள் மனிதர்களை பிரிக்க நினைக்கிறீர்கள் இதன் மூலமாக இந்த நாட்டிற்கு நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய இழப்பு என்பது இரிப்பேரபிள் திரும்ப வந்து கொண்டு வர முடியாத அளவிற்கான ஒரு மோசமான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று பேசுகிறார் அதே மாதிரி வந்து சாதாரண ஒரு குடும்பத்தில் இருந்து வந்த என்னுடைய மூதாதையர்கள் நான் வந்து இன்னைக்கு எம்பியாக மாறியிருக்கிறேன் என்னுடைய மகள் வந்து ஒரு லாயராக லண்டனில் படித்து கொண்டிருக்கிறார் இவையெல்லாம் நடந்தது எதனால் என்பதை குறித்து அதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய சமூக நீதி என்பதை குறித்து எல்லாம் பேசியிருக்கிறார் ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்க்க வேண்டுமேயானால் இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் எதிர்கட்சிகளினுடைய பேச்சினால் ஆளுங்கட்சி பெரிய அளவிற்கு பாதிக்கப்பட்டது போன்றதுதான் தெரிகிறது ஒரு நாளைக்கு முன்னாடியே மக்களவை வந்து முடித்து கொண்டார்கள் மாநிலங்களவையில் அதற்கு பிறகு பேச வேண்டிய பிரதமர் வந்து கதைகளை எல்லாம் சொல்லி சிறுபிள்ளைத்தனமாக ராகுல் காந்தி பேசுகிறார் என்ற மாதிரியான வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி முடிக்கிறார் உண்மையில் சிறுபிள்ளைத்தனமாக அவர் பேசினாரா இல்லை பிரதமர் பேசுகிறாரா என்பதை வந்து மக்கள் வந்து பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் அப்போது அந்த இரநூத்தி நாற்பது எம்பிக்களை பெற்றிருந்த போதிலும் இன்னைக்கு பிஜேபி என்பது நிம்மதியாக இல்லை என்டிஏ என்கின்ற இந்த கூட்டணி என்பது மகுவா மொய்த்ரா அவர்கள் சொன்னது மாதிரி நாயுடு நிதிஷ் டிபெண்டன் அலையன்ஸ் என்று சொல்லக்கூடிய அளவிற்குத்தான் இன்னைக்கு இருந்து கொண்டு இருக்கிறது அப்போது நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் தங்களுடைய பணியை செவ்வனே செய்திருப்பதாகத்தான் தெரிகிறது ஜனநாயகம் என்பது ஆளுங்கட்சியை மட்டும் சார்ந்தது இல்லை அது எதிர்க்கட்சியும் சார்ந்து இருக்கிறது மக்களினுடைய பிரச்சனைகளை மக்களினுடைய வேதனைகளை மக்களினுடைய குரலை ஒழிக்கக்கூடியவர்களாக எதிர்க்கட்சிகள் இருக்கும் வரை ஜனநாயகம் என்பது சிறப்பாக செயல்படும் அந்த வகையில் இந்த நாடாளுமன்றத்தில் இந்த முதல் கூட்டத் தொடரில் ஒவ்வொரு எதிர்க்கட்சியை சார்ந்தவர்களும் தங்களுடைய பணியை சிறப்பாக செய்தது போன்று தெரிகிறது ஆளும் கட்சி ஆட்டம் போட்டு கொண்டிருந்த சூழல் மாறி அடங்கி ஒடுங்கி அமைதியாக பேசக்கூடிய ஒரு சூழலை நோக்கி அவர்கள் திரும்பியிருப்பதாகத்தான் தெரிகிறது இருநூத்தி நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றும் நிம்மதியில்லாமல் பிரதம மந்திரியாக ஆனதற்கு பிறகும் முகத்தில் சிரிப்பில்லாமல் மோடி அவர்கள் இருந்து கொண்டு இருப்பதுதான் இன்று ஜனநாயகம் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய விடையாக இருக்கிறது என்று சொல்லி இந்த உரையை முடித்துக் கொள்கிறோம் வான் அலமதுல்லா அலாம் வலைக்கம் வரமுத்துள்ளா இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்